ஓம் சாந்தி. தபஸ்வி வாழ்க்கை. தபஸ்வி வாழ்க்கை என்பது மகோன்னதமான வாழ்க்கை, மகான் வாழ்க்கை. இதில் எப்படி தவத்தில் முன்னேற்றம் நாளுக்கு நாள் ஏற்படுவதற்கு ஒரு வீட்டுப் பாடமாக நமக்கு ஒரு கருத்தை சிவபாபா தருகின்றார் தினமும். இன்றைய கருத்தை என்னவென்று பார்ப்போம். இப்பொழுது ஏகாக்கிரதா, அதாவது மன ஒருமைப்பாடு, மனம் புத்தி இரண்டையும் ஒருமித்து இறை நினைவில் ஒன்று குவிக்க வைப்பது, திட்ட சங்கல்பம் செய்யக்கூடிய குழுவை தயார் செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட பயிற்சி நீண்ட நாள் வரை இருப்பவரை ஒன்று சேர்த்து ஒரு குழுவை உருவாக்குங்கள். அவர்களுடைய கடமை என்னவாக இருக்க வேண்டும் என்று தந்தை கூறுகிறார். அவர்கள் கடலின் ஆழத்தில் சென்று அனுபவம் என்ற வைரம் முத்துக்களை எடுத்து வரக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அலைகளில் விளையாடக்கூடிய அனுபவம் செய்து விட்டீர்கள், இப்பொழுது ஆழத்திற்கு செல்ல வேண்டும். விலைமதிப்பற்ற பொக்கிஷங்கள் ஆழத்தில்தான் கிடைக்கும். இதன் மூலம் தானாகவே அனைத்து விஷயங்களில் இருந்தும் விடுபட்டு விடுவீர்கள் என்று தந்தை மிக அருமையாக கூறுகின்றார். அனுபவம் என்பதுதான் வாழ்நாளில் மறக்க முடியாத நிகழ்ச்சிகள். பிறருக்கு சொன்னால் கூட அவர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பரிபக்குவம் உடையது. ஆகவே கடலின் மேலே அலைகள் நிறைய இருக்கும். ஆனால் ஆழத்தில் சென்று விட்டால் எப்பொழுதுமே அலைகளெல்லாம் இருக்காது. விலைமதிப்பற்ற பொக்கிஷங்கள் எல்லாம் முத்து, பவழம், வைரம் அது போன்றவை எல்லாம் கடலின் ஆழத்தில் தான் நிறைய பொருட்கள் இருக்கும். ஸ்தூல கடலிலேயே அப்படி. நாம் செல்வது ஞான கடலில். சிவபாபா தரும் ஞான விஷயங்களின் ஆழத்தில் சென்று நன்கு சிந்தித்து பகுத்தறிஞ்சி முடிவெடுத்து அனுபவத்தில் வருவார்கள் காரியத்தில். அப்பொழுது தந்தை கூறியபடி வெற்றி கிடைக்கும். அந்த அனுபவங்களை கொண்டு வந்து ஞானத்தில் கலந்து பிறருக்கு சேவை செய்யப்படும் போது அந்த சேவையில் வெற்றி கிடைக்கும். நாம் கூட உறுதியான நிலையில் நிலைத்து நிற்க முடியும். மாயா எந்த ரூபத்தில் வந்தாலும் நம்மை அசைக்க முடியாது. அப்பேற்பட்ட அனுபவங்கள் நிறைந்த குழுவை இப்பொழுது தயார் செய்ய வேண்டும் என்று சிவபாபா சமயத்திற்கு ஏற்றவாறு நமக்கு எச்சரிக்கை தந்து கொண்டிருக்கின்றார். நாம் ஒவ்வொருவருமே அவருடைய அன்பான கட்டளையை ஏற்றுக்கொண்டு எதிர்கால நிலைக்கு விஸ்வ சேவை செய்திட நம்மை தயார்படுத்திக் கொள்வோம். ஓம் சாந்தி.